அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் முழுமையான பலனை தெரிந்து கொள்ளணும், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, எப்போ பாரு வீட்டில் சண்டையாகவே இருக்குது அப்படின்லாம் புலம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் இன்று எதையுமே அனுசரித்து செல்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சற்றே கடினமானதாக காணப்படலாம். பணிகளை சிறப்பாக ஆற்றுவதற்கு இன்று உங்களுடைய உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சிறு சிறு தலைவலி அல்லது முதுகுவலி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். எனவே தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப்போகிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. நேர்மறையான முயற்சிகள் இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று ஆற அமர ஓய்வெடுக்க நேரம் கிடைக்கும் அற்புதமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படும். சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீர்கள். இது உங்களுடைய மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் நாளாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மகிழ்ச்சியான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். தொலைதூரத்தில் இருந்து நீண்ட நாள் நிலுவை பணத்தை இன்று நீங்கள் பெற முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தைரியமான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அளிக்கவில்லையே என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்று சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பொறுப்புகள் வெற்றிகரமானதாக நிறைவேற்ற முறையான நடைமுறையை பின்பற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று பேச்சில் கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். செரிமான கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் சற்றே குறைவாக கிடைக்கும் நாளாக அமையலாம். முயற்சிகளில் தாமதங்களை சந்திக்க நேரிடலாம். புத்துணர்ச்சியோடு உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சூழல் பரபரப்பானதாக காணப்படலாம். பொறுமையுடன் இன்று எதையுமே திட்டமிட்டு திறமையோடு பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட மனப்பான்மை காரணமாக உறவின் இணக்கம் பாதிக்கப்படலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவீனங்கள் காணப்படலாம். உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் இன்று செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமான மனநிலை காணப்படலாம். அமைதியுடன் இருப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எளிதில் வெற்றி இன்று கிடைக்காது என்பதால் திருப்தி காண்பது சற்றே கடினமாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் அதிகமாக செய்ய நேரிடலாம். இன்று பணியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படலாம். உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செலவீனங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி அல்லது பல்வலி உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான உணவுகள் இன்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி இடைவிடாத முயற்சி எடுப்பீர்கள். உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக வெற்றி பெறுவீர்கள். இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இது உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். உங்களுடைய செயல்திறன் காரணமாக இன்று உங்களிடம் ஊக்கம் காணப்படும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். அதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவில் காணப்படுகிறது. ஊக்கத்தொகைகள் மற்றும் சலுகைகள் வகையில் பண வரவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படும் திண்மை மற்றும் சகிப்புத்தன்மை உங்களுக்கு திருப்தியையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக் கொடுக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களை வரவேற்கும் நாளாக அமைகிறது. இன்று முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று சாதகமானதாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். கடின உழைப்பு மற்றும் முயற்சி மூலமாக இன்று திறமைகள் வெளிப்பட்டு அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியும் இன்பமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். வணிகம் மூலமாக இன்று பண வரவு அதிகமாக லாபத்தை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் காணப்படும் நாளாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் தடைகளை காண்பீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். இன்று வெறுமையான உணர்வு காணப்படலாம். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய கடின உழைப்பு மூலமாக வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்டு பணியாற்றினால் உதவிகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சகஜமாக நடந்து கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியை காண முடியும். இதனால் உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிருப்தியானதாக இருக்கலாம். பண இழப்பை தவிர்க்க திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக அது சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். இன்று சவாலான நாளாக இருக்கும். சூழ்நிலை கடினமானதாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அசௌகரியங்களும் பதட்டமும் காணப்படலாம். பணிகளில் அதிக சுமை உங்களுக்கு கவலையை பெற்றுக் கொடுக்கலாம். திறமையாக பணியாற்றுவதை கடுமையாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஈகோ மனப்பான்மை துணையுடனான உறவை பாதிக்கலாம். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை தக்க வைக்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிலை நிதி நிலைமையில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். கூடுதல் செலவினங்கள் உங்களுக்கு சற்றே கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சளி, இருமல் போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கும். இன்று உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். திறமையுடன் பணியாற்றுவீர்கள். இவை அனைத்தும் உங்களுடைய சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருக்கலாம். உங்களுடைய நேர்மறையான செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நல்லுறவுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிக்க முடியும் நாளாக அமைகிறது. அதனால் மிகுந்த திருப்தி உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதுமே ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. உறுதியோடு காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவு முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு புதிய நண்பர்களும் அவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மும்முரமாக காணப்படும். பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி மற்றும் சகிப்புத்தன்மை காரணமாக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. முயற்சிகளில் சிறு சிறு தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று இறுக்கமானதாக காணப்படலாம். பணி சூழலை கையாள்வதை கடினமாகவும் சவால்களாகவும் உணர்வீர்கள். பணி நிமித்தமான பயணங்கள் இன்று சாத்தியப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் எதையும் சகஜமான அணு சகஜமாக அணுகாமல் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். சகஜமான போக்கோடு இருந்தால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் மற்றும் பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஆளாவீர்கள். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.